யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் ஆலங்குளாயை பிறப்பிடமாகவும் சங்கானை, Dammam, சவுதி அரேபியா, Rheine, ஜேர்மனி, Rushden, பிரித்தானியா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவசுப்பிரமணியம் உதயகுமாரன் அவர்கள் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று பிரித்தானியா Rushden-ல் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவசுப்பிரமணியம் சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான அப்பச்சி பிள்ளை தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், மாதர்கரசி உதயமக்கா அவர்களது பாசமிகு கணவரும், காலம் சென்ற மகாதேவன் சிவகுமார் ஆகியோரது அன்பு சகோதரரும், கோமதி, உமாரதி, சுமதி, சுகந்தினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஆனந்தராஜா, குருராஜ், ரமேஷ், ஞானசுந்தரம், ராஜ்குமார் ஆகியோரின் அன்பு மாமனாரும், கீர்த்தனா, துர்கா அஜந்த், ஷியாம், ஷாய் அபர்ணா, ஷாய் அபிநயா, ஷாய் சாதனா ஆகியோரின் பாசமிகு பேரனும் அஸ்வின் அவர்களின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.